வரலாற்று சிறப்புமிக்க அப்பல்லோ பதினொன்று பயணத்தின் போது அப்பல்லோ கட்டளை தொகுதியில் விண்வெளி வீரராக மைக்கேல் காலின்ஸ் இருந்தார். நீல் ஆம்ஸ்ட்ராங் மற்றும் பஸ் ஆல்ட்ரின் ஆகியோர் சந்திர மண்டலத்தில் நிலவின் மேற்பரப்பில் இறங்கிய போது காலின்ஸ் கட்டளை தொகுதியில் சந்திரனைச் சுற்றி வட்டப்பாதையில் இருந்தார். அவர் சந்திரமண்டலம் மேற்பரப்பில் இருந்து தோராயமாக அறுபது மைல்களுக்கு மேல் சுற்றினார். அந்த நேரத்தில் அவரை மிகவும் தனிமையான மனிதராக மாற்றினார். அவரது சுற்றுப்பாதையின் சில காலகட்டங்களில் காலின்ஸ் ஒரு நேரத்தில் நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு மேல் நாசா மிஷன் கண்ட்ரோலுடன் முற்றிலும் தொடர்பு கொள்ளவில்லை. அந்த தருணங்களில் காலின்ஸ் இணையற்ற தனிமையை அனுபவித்தார். பூமியில் யாருடனும் அல்லது சந்திரமண்டலம் மேற்பரப்பில் அவரது சக விண்வெளி வீரர்களுடன் கூட நேரடி தொடர்பு இல்லை. நிலவில் கால் பதிக்கவில்லை என்றாலும் கட்டளை தொகுதியை இயக்கி முழு குழுவினரும் பூமிக்கு பாதுகாப்பாக திரும்புவதை உறுதி செய்வதன் மூலம் அப்பல்லோ பதினொன்று பணியின் வெற்றியில் காலின்ஸ் முக்கிய பங்கு வகித்தார். ஆம்ஸ்ட்ராங் மற்றும் ஆல்ட்ரின் ஆகியோருடன் ஒப்பிடும்போது விண்வெளி ஆய்வுக்கான அவரது பங்களிப்பு பெரும்பாலும் கவனிக்கப்படுவதில்லை. ஆனால் பணியின் ஒட்டுமொத்த வெற்றிக்கு அவரது பங்கு இன்றியமையாததாக இருந்தது. காலின்ஸின் அனுபவம் விண்வெளி வீரர்கள் அறிவியல் ஆய்வு மற்றும் முன்னேற்றத்திற்காக செய்த தனித்துவமான சவால்கள் மற்றும் தியாகங்களை எடுத்துக்காட்டுகிறது.